வணக்கம் நேயர்களே. அதிகரித்து வருகின்ற கல்வி செலவுகளை ஈடு செய்கின்ற வகையிலே தற்போது ஒன்டாரியோ ஒரு மிகப்பெரிய நிபந்தனைகளுடன் கூடிய நிதியுதவி ஒன்றை அறிவித்திருக்கின்றது. ஃபோர்ட் அரசாங்கத்தினுடைய இந்த அறிவிப்பினுடைய பின்னணி பார்த்தோமாக இருந்தால் ஒன்டாரியோ மாகாண பாடசாலைகளுக்கு முப்பது புள்ளி மூன்று பில்லியன் டாலர்ஸ் அளவிலான அடிப்படை நிதியுதவியை ஃபோர்ட் அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. இது கடந்த ஆண்டை விட மூன்று புள்ளி இரண்டு சதவீதம் அதிகமாகும். இருப்பினும் இந்த நிதி மாணவர்களின் கல்வி தேவைகளுக்கு முறையாக செலவிடப்பட வேண்டும் என்றும் இத்தாலிக்கு கலைப்பொருட்களை வாங்கச் சென்றது போன்ற கேலிக்குரிய பயணங்களுக்கு பயன்படுத்தப்படக்கூடாது எனவும் கல்வி அமைச்சர் பால் கலண்ட்ரா கடுமையாக எச்சரித்திருக்கின்றார். கடந்த வெள்ளிக்கிழமை இந்த அறிவிப்பை வெளியிட்ட கல்வி அமைச்சர் செப்டம்பரில் தொடங்கும் அடுத்த கல்வியாண்டுக்கான நிதி ஒதுக்கீடு குறித்து மாகாணத்தின் அனைத்து பாடசாலை சபைகளுக்கும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக கூறியிருக்கின்றார். சில பாடசாலைகள், அதாவது பாடசாலை சபைகள் வரவு செலவு திட்ட பற்றாக்குறையை சமநிலைப்படுத்த கட் ஆஃப்களை பரிசீலித்து வருகின்ற வேளையில் தான் இந்த நிதி அதிகரிப்பு அறிவிக்கப்பட்டிருப்பது அவர்களுக்கு பெரும் உதவிகரமான ஒன்றாக மாறியிருக்கின்றது. இருந்த போதிலும் ஒவ்வொரு டொலரும் மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் நேரடியாக ஆதரிக்கப்படுவதற்காக செலவிடப்பட வேண்டும் என்றும் மாகாணத்தில் இருக்கின்ற பாடசாலை சபைகளுக்கு நான் தெளிவாக கூறியிருக்கின்றேன் என்றும் அமைச்சர் கலண்ட்ரா தெரிவித்திருக்கின்றார். மேலும் பாடசாலை சபைகள் நிதியை எவ்வாறு செலவிடுகின்றன என்பதில் நான் இரக்கமின்றி பொறுப்பு கூற வைப்பேன் என்றும் பொதுமக்களின் கவலைக்குரிய விடயங்களில் விரைவாக பதிலளிக்க ஏதுவாக மேம்படுத்தப்பட்ட நிர்வாக நடவடிக்கைகள் விரைவில் அறிமுகப்படுத்தப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். அவர் இந்த அறிக்கையை வெளியிடுவதற்கு அடிப்படை காரணம் என்ன அப்படி என்று சொன்னால், பிரான்போர்ட் பகுதியிலே கத்தோலிக்க பாடசாலை அறங்காவலர்கள் நால்வர் சமீபத்திலே இத்தாலிக்கு பாடசாலை கலைப்பொருட்கள் வாங்குவதற்காக ஒரு பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அந்த பயணத்திற்கு நாற்பத்தி ஐயாயிரம் டாலர்ஸை செலவு செய்திருக்கின்றார்கள். இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. பின்னணியில் இந்த எச்சரிக்கை வந்திருக்கின்றது. மேலதிகமாக அந்த பயணத்தின் போது ஒரு லட்சம் டாலர்ஸ் மதிப்பிலான கலைப்பொருட்கள் வாங்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. இப்படியான ஒரு சூழ்நிலையில்தான் இப்படி கேலிக்குரிய விடயங்களில் இந்த நிதியை இன்வெஸ்ட் செய்யாமல் நேரடியாக மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் பயனடைகின்ற வகையில் மட்டும்தான் பாடசாலைகள் இந்த நிதியை பயன்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு கண்டிப்பான நிபந்தனையுடன் இந்த நிதியானது தற்போது விடுவிக்கப்பட இருக்கின்றது. இருந்த போதிலும் குளிர்கால தேர்தலை தொடர்ந்து இந்த நிதி அறிவிப்பு வழக்கத்தை விட சில வாரங்கள் தாமதமாக வந்துள்ளதால் செப்டம்பர் மாதத்திற்கான திட்டமிடலில் பாடசாலை சபைகளுக்கு நெருக்கடி ஏற்பட்டிருப்பதாக பாடசாலைகள் தரப்பிலிருந்தும் கருத்துக்கள் வெளியாகி இருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நேயர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.